Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான மூங்கில் அரிசி, அதாவது பேம்பூ ரைஸ், அதை வச்சு ஒரு பாயசம் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. பேம்பூ ரைஸை வந்து நம்ம வீக்லி ட்வைஸ் இல்லை த்ரைஸ் வந்து நம்மளோட உணவில் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இதனால் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து பார்க்க கோதுமை மாதிரியே இருக்கும். இதை வந்து நம்ம நைட்டு ஊற வச்சு காலையில் சமைக்கும் போது நல்லா உங்களுக்கு வந்து அரிசி வெந்து வரும். இப்போ நைட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வந்து அடுத்த நாள் காமிக்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு 10-12 மணி நேரம் இது வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வரும் நீங்கள் குக்கரில் வைக்கும் போதும். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இது வந்து இன்னும் நல்லா வேகணுன்றதுக்காக நம்ம வந்து இதை மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டுமா வந்து நம்ம பொடிச்சு எடுத்துப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் இருக்குது. இது வந்து கேன்சர் காசிங் செல்ஸை வந்து அழிக்கும். அதே மாதிரி டயபெட்டிஸும் கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி ஆர்த்ரைட்டிஸ், போன் சம்மந்தப்பட்டமான நோய்கள்லாம் வராதையும் இது வந்து பார்த்துக்கும். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து உங்கள் ஃபுட்டில் வந்து இதை சேர்த்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பார்த்திங்கன்னா கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சாச்சு. இதை வந்து நான் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 3-4 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம பாயசம் மாதிரி பண்ணலாம். இதில் பாயசம் பண்ணலாம், கஞ்சி பண்ணலாம், இட்லி தோசை மாவு அரைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடலாம். இதில் இப்போ தேவையான அளவுக்கு இதில் வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து அது அந்த ஸ்வீட்னஸை வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும் நம்ம பாயசம் பண்ணும் போது. இது வந்து ஒரு விதமான ஸ்வீட்னஸ் ஃப்ளேவர் வந்து இந்த அரிசிலேயே உங்களுக்கு இருக்கும். அது அரைக்கும் போது வேக வைக்கும் போதே உங்களுக்கு அதோட வாசனை வந்து வர ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம குக்கரில் வச்சு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சம்பா கோதுமையிலலாம் கஞ்சி வச்சு கொடுப்போம் இல்லையா, அதை விட ஹெல்த்தியானது இது. பட் அந்த மாதிரி டெக்ஸ்சரில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் இது. இப்போ வந்து ஒரு 5 விசில் விட்டாச்சு. நம்ம இறக்கிட்டு நான் காமிக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை பாகு வந்து ரெடி, பாகில் வெள்ளை கரைச்சல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன்னா நான் 1.25 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றாப்புல நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக இதை வந்து தண்ணி சேர்த்து நம்ம நல்லா வந்து வெல்லத்தை கரைய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம ஏலக்காவை தட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து கரைஞ்சிட்டு வருது. நல்லா பாகு கன்சிஸ்டன்சி வரணும்னு இல்லை, நல்லா வந்து உங்களுக்கு வெல்லம் கரைஞ்சாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம குக்கரும் விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து நீங்கள் தேங்காய் பால் சேர்த்தும் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் வந்து நார்மல் மில்க்கு சேர்த்தும் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து பால் சேர்த்து தான் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்குது உங்களுக்கு அரிசி. இப்போ நம்ம அந்த வெள்ளை கரைச்சலில் இதையும் நம்ம அரிசியும் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விடணும். அப்போ தான் அதோட ஸ்வீட்னஸும் அந்த சாத அரிசியில் வந்து ஏறும் உங்களுக்கு. இது கூடவே நம்ம வந்து நசுக்கி வச்சுருக்க ஏலக்காயும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க.
ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு பால் சேர்த்து இறக்கிடலாம். வேணும்னா நீங்கள் முந்திரி திராட்சை கூட தாளிச்சிக்கலாம் இதுக்கு. இல்லை இப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக பேம்பூ ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலைவாழ் மக்களுக்கெலாம் ஸ்டேபிள் ஃபுட்டே இது தான். அவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணமும் இது தான். ஒரு 60 வருஷம் பழமையான மூங்கில் மரத்திலிருந்து தான் உங்களுக்கு இந்த அரிசியே கிடைக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் கொதித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ரெண்டுமே கம்பைன் ஆகியிருக்கும். அதே மாதிரி வெல்லத்தோட பச்சை ஸ்மெல்லும் போயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இல்லை பாலே சேர்க்காத சாப்பிட்டாலுமே உங்களுக்கு வந்து அருமையாக இருக்கும். வேணும்னா நீங்கள் தேங்காய் பால் இல்லை வந்து பால் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான பாயசம் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே வந்து இதை குடிக்கலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா வயிற்றில் வரக்கூடிய இன்டைஜஷன், மலச்சிக்கல் இதெல்லாமுமே இதை நம்ம சாப்பிட்றதுனால போகும். ரெகுலராக இதை எடுத்துக்கிறதுனால. அதே மாதிரி கோலன் கேன்சர் செல்ஸ் எல்லாம் கூட அழிக்கக்கூடிய தன்மை இதில் இருக்கிறதுனால நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணணும் கேன்சர் செல்ஸ்லாம் அப்படின்னா நம்ம இதை வந்து டயட்டில் ரெகுலராக சேர்த்துக்கலாம். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு உங்களுக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.